உண்மையில பார்த்தீங்களா மழை மேரிக்கு மழை பெய்யறது வழக்கம். ஆனா மழை பெய்யுதுன்னு சொன்னா நாங்கள் அந்த ஈசர்கள் மாதிரி வலிக்கிட்டு வர்றது என்னண்டா வெள்ளை வேட்டி சட்டையோட வாரது. எங்கேயும் நேரே இழிச்சவா நிப்பானா அவனுக்கு 4 புத்தா வாய்க்கியோ அரிசி பையோ கொடுத்துட்டு தேர்தல் கேட்குறான். எங்கண்ட விளையாட்டு போனவரை வாங்க தந்தது பேக்கில் கிடந்த பின்ன 2 பேக்கை கொண்டு வர. அதே கஷ்டப்பட்டவன் குடும்பத்தில் 10 பேரும் இருக்கிறாங்க. இப்போ சில குடும்பங்களில் அவங்களே பேக்கில் கொடுத்து போட்டு போடன்னு சொல்லி போட வைக்கலாம். என்ன இப்போ மழை கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் 2 நாள் தொடர்ந்து பெய்யுமெண்டா எங்கண்டா வியாபாரம் தான். எதுவும் தலைவருக்கு சொல்லி அளவுக்கு போன் அடிப்போம். அந்த இப்போ நான் போட்டுகள் எல்லாம் போடுறான் அப்புறம் அது அப்புறம் தானப்பா உட்கட்சி பூசலண்டு அப்புறம் எங்களோட குழம்பி விட்டுருவாங்க. எவ்வளோ தூரம் நடக்கிற மோட்டர் சைக்கிள் அங்கே விட்டாச்சு நடந்து போகிற மாதிரியே போவோம். உண்மையில வெள்ளம் தான். ச என்ன வெள்ளம் அப்பா. இதுக்குள்ள மக்கள் வாழ இயலாது. மக்கள் அன்றாட வாழ்க்கை எப்படி இருக்கு? ஆ? மக்களுக்கு அரிசி வேணும், பருப்பு வேணும், வாழ்வாதார உதவினா கொடுக்க வேணும். இப்படி கதைக்கிறானே என்னத்தை பிடிச்சி கொடுக்குற அவங்களுக்கு இனிமேல் காசு தர போடுற எல்லாம் கிடந்த எல்லாம் முடிஞ்சது. இப்படி ஏதாவது செய்யக்கல யாரையும் தந்தாங்களா அதுல எங்களுக்கும் சுவாரம். இதுதான் எங்கண்ட பிழைப்பு. எதுக்கு லைவா போனோம்? இப்போ லைவ்கள் போட்டு போட்டு தானே இப்போ எல்லாரும் பெரிய ஆளா வந்திருக்கான். வணக்கம், நான் அருமத்துரை கிருஷ்ணன். நான் ஒரு பழம்பெரும் அரசியல்வாதி. உங்களுக்கு தெரியும் பிரச்சனை இருக்குது. பிரச்சனை நான் லைவ்ல வந்து எல்லாம் சொல்லுவேன். பிரச்சனை இருக்குது. மக்களுக்கு வந்து அன்றாட உணவு தேவை, சமைத்த உணவு நான் உங்களுக்கு பாருங்க வெள்ளத்துல எப்படி கிராமங்கள் மூழ்கி இருக்கண்டு. அப்ப நான் ஒரு அரசியல் தலைவரா, நான் ஒரு மக்கள் மேல இருக்கிற ஒரு அர்ப்பணிப்போட, மக்கள் மேல இருக்கிற அந்த ஒரு கருணை அடிப்படையில மக்கள் என்ன தெரிவு செய்திருக்கிறான். மக்களுடைய ஆணையை பெற்ற நான், இங்க ஆணையை பெற்ற நானே வாரம் கட் போன முறை பெற்ற நான் விட்டுட்டாங்க. இந்த முறை இன்னும் பெற இல்லையே. ஏற்கனவே அலை அலைன்னு சொல்லி 2 அலை அடிச்சு எங்களை எல்லாம் கரையில ஒதுக்கி விட்டுட்டாங்க. கடைசி அலை ஒன்றுதான், மாகாண சபை ஒன்று கிடக்கு. அதுக்குள்ளே நான் நினைக்கல, அதுக்கே அலை அடிக்கும். ஆனா பிரதேச சபைகளுக்குள்ள உருட்டி எடுத்தா என்ன வார சும்மா என்ன களியும் கம்பளம் வேண்டாம் தின்னலாம். அண்ணோய் ஐயோ என் வீடு கஷ்டப்பட்ட வீடா கிடக்கு. ஒருக்கா போனா நல்லது. வீட்டுக்கார அண்ணா, ஓ சரியா வெள்ளமாப்பா அண்ணா, ஏன் கொஞ்சம் வீடியோ எடுப்போம்.
ஏய் யாரடி கூப்பிட்டு கேக்குறது?
அண்ணா
யாரும் நடக்கா வேற நடி.
யாரப்பா
ஓமடி உங்களை சப்பலுக்கும் அவிச்சு போட்டு உழைச்சு கொண்டு போட்டு ஆறு மாதிரி நான் அடி பாக்குறேன்.
செய்ய விடுறாங்க.
வேற நடி யாருண்டு யாரும் வந்தீங்க போ.
யாருக்கு ஆக்கள் இல்ல.
வந்து பாரு, போ.
என்ன மாதிரி வாழ்றாங்கப்பா.
வந்து நல்ல அல்லு புகழோட நாங்கள் படுற பாடு.
அது காட்டுக்கு ஒரு வீடு குடும்பம். அண்ணோய் அண்ணோய் வணக்கம்.
ஆ ஓ ஆ வணக்கம் பாருங்க.
வாங்க.
ஓ எங்க வார?
வணக்கம் வணக்கம்.
இங்க வா.
இதுக்கு நிக்கலாயா சரியா? தண்ணி முழங்காலெல்லாம் தாண்டுவோம்.
ஏன் இதுக்கெல்லாம் நாங்க வீட்டுக்கு வாழ்றோம் தானே நாங்க தானே கடந்து போறோம்.
நீங்கள் வாழ்றீங்களா இல்ல? நாங்கள் உங்களுக்கு ஒரு உதவிக்காக வந்திருக்கிறோம்.
ஏன் உங்களை வெள்ளை ஓட்டில ஊத்தாது ரெண்டு போடுவோம்.
இது என்னப்பா, நாங்கள் இந்த வேட்டி வந்து அழுக்கு படிஞ்சு சேறாக வரும் மட்டும் நாங்கள் மக்களுக்கு சேவை செய்வோம்.
ம் அப்படியே நாங்க விலதி போறோம்.
அது என்னடா திடீரென்று தண்ணிக்குள்ள வேலை வச்சோன்னா பயந்து போனேன் நான்.
ஆ நல்ல நல்ல
காசு வரியா கொஞ்சம் எங்கே வாங்கணும். நான் நுழம்பு பட்டாளமா கிடக்கு.
இந்த நுழம்புதான் இருக்கிறோம் பார்த்த நீங்க எல்லாமே.
ஓ பார்த்தாங்க.
உங்களுக்கு ஏதாவது ஒரு ஊசியோ கீசி ஏதாவது போட மாட்டீங்களா?
அதான் ஒருத்தன் வந்திருக்கிறான் போட போறான்னு பாப்போம் என்னன்னு என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஓ என்ன பிரச்சனை உங்களுக்கு?
உங்களை மாதிரி ஆகணும்னா தான் நான் செய்யலாம். இங்க கொஞ்சம் இல்ல கொஞ்சம் பெட்டாக்கி வாங்க.
விளாங்கல. ஓ என்ன என்ன?
என்னண்டா ஐயா வணக்கம்.
ஓ ஓ யாரு நீ?
தெரியும் தானே என்ன? என்ன நான் போன முறையெல்லாம் உங்களால் தெரிவு செய்யப்பட்ட இவ்வளவு சேவை செய்த நான் மக்கள் சேவை நீங்கள் என்று நான் சொல்றேன்.
நானும் உன்னை தெரியுதுண்ணா. ஓ
என்னண்டா இப்ப மக்கள் கூட்டம் வந்து எங்களை தெரிவு செய்யுது.
ஓ
அப்ப நீங்களும் ஒரு மக்கள் கூட்டமா இருக்கிறீர்கள்.
ஓ
அப்ப உங்களுடைய ஆட்கள் வந்து நாங்கள் எங்களுக்கு நாங்கள் எலெக்ஷன் கேட்க ஓட் போடுறீங்க.
ஓ
நீங்கள் போராட்டியும் நான் உங்களை நீங்கள் எங்களை தெரிவு செய்த ஒருவர் என்றதை நாங்கள் சொல்லுவோம்.
ஓ ஓ
நாங்கள் அப்படி பிரிவினை காட்ட மாட்டோம்.
ஓ அப்படியே சொல்லி போட்டு போறாக்கல்ல நீங்க.
இல்லை அப்படி இல்லை. என்னண்டா ஐயா உண்ட விளங்கிக் கொள்வோம். இப்ப வந்து
ஓ என்ன செய்த நீர் இந்த ஒழுங்கைக்கு?
ஏன் உங்களுக்கு இந்த ரோட்டுகள் எல்லாம் போட்டது, மற்றது இந்த சந்தைகள் கட்டினது, மற்றது உங்களுக்கு சுடலை ஒரு பிரச்சனை, இந்த சுடலை பிரச்சனை பார்த்தது எல்லாம் நாங்கள் தானே.
ஓ ஏ அது உம்மட வீட்டு காசுல வாட்டி நீரோ? உம்மட வீட்டு காசுல வாட்டி நீரோ?
இப்போ இது செய்தது நான், அது செய்தது நான், மற்ற சுடலைக்குரிய இதுகள் செய்தது நான்.
ஓ ஓ ஓ அதுக்கு செய்த நீர் இதுக்கு செய்த நீர் அதையும் மட்டும் ரெண்டு வருஷம் ஓட்டுதான் கொஞ்சம் ஓட்டு ஓடும்.
என்னண்டா இப்ப இல்ல
ஓஹோ அந்த மாதிரி.
இல்ல அது நீங்கள் சொல்ற சரி ஐயா.
ஓ
என்னண்டா நீங்களும் பொறுப்பான குடும்ப தலைவர்.
ஓ தலைவர். ஓ ஓ
இப்ப எங்களுக்கு என்னன்னு சொன்னா முதல்ல ஒரு அலை அலை ரெண்டு அலை அடிச்சு நான் ஒரு அழகா ஜனாதிபதியா கொண்டாங்க கொண்டா கை விட்டுட்டீங்க.
ஓ
ஒரு திருப்பி ஒரு அலை அடிக்குது அலை அடிக்குதுன்றீர்கள்.
நீங்க கொண்டு வர எல்லாரும் நாசமானாக்கள்.
அது ஏதோ உங்கண்ட தலைமையால் கொண்டு வந்தது.
தலைமையில் சும்மா தலைமையிடம் இங்க. சரி என்ன விஷயம்?
அப்ப என்னண்டா திருப்பி ஒரு அலை அடிச்சு அதுல எங்களை அப்படியே அலை அப்புறம் சுழட்டி கொண்டே சுனாமி மாதிரி கொண்டே கரையில போட்டுட்டீங்க.
ஓ ஓ ஓ
கடைசி ஒரு அலை இருக்குது. அந்த அலைக்கு நீங்கள் சற்றியா எங்களோட அப்படியா கடைசி அலை ஒன்று இருக்கு.
அந்த அலைக்கு நீங்க தப்ப மாட்டீங்க. அடி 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 அப்படி ஒரு மொக்க அடி என்ன அப்பா? ஓ அவளே சொல்லி போட்டாளா?
என்னண்டா இப்ப நீங்கள் எத்தனை பேர் உங்களோட பிள்ளைகள்?
ஓ அது பிள்ளைகள் அப்போ இதுல பின்னு கொண்டு விளையாடுது.
ஓ ஓ 1
நான் சொல்ற கணக்குல வச்சு ஒன்று அங்கால டொய்லெட்டுக்குள்ள ஒன்று இருக்குது, ரெண்டு அப்ப இஞ்சால மூன்று விளையாடுது.
2 3 கதவை பூட்டி போட்டு பகல்ல நிக்கவே யோசிச்சான்.
மூன்று மூன்று விளையாடு, ரெண்டு பள்ளிக்கிடம் போட்டு.
3 6 2 4 6 6 வந்துட்டுது.
ஓ எத்தனை வந்தது? ஆறு வயிற்றுல ஒன்று இருக்கு.
ஓ பரவாயில்ல. நீங்கள் உண்மையில இப்ப எங்கண்ட அந்த சனத்தொகை பெரம்பலை அதிகரிக்கிறதுக்கு உங்களை மாதிரி சேவையான ஆட்கள் எங்களுக்கு தேவை.
ஓ ஓ அவள் என்னோட ஒற்றுமை இல்லை, சரியா ஒற்றுமை இல்லையா?
நடுகா புடுங்க பாரு,
புடுங்கு பாடும், அடி பாடும், குத்து பாடும், பக்கத்து வீட்டுக்காரங்களை அவ கேட்டா தெரியும். ஓ அந்த மாதிரி.
இப்படித்தான் எங்களுக்கு ஒரு பாட்டி ஒன்று இருந்தவா, பாட்டிக்கும் தாத்தாக்கும் 24 தான் புடுங்க பாடுதான்.
ஏ ஏ அப்படி புடுங்கு பாடுன்றது நல்ல நான் நினைக்கிறேன்.
ஆனா தாத்தா 12 பிள்ளையார். வாங்க கொஞ்சம் அப்படி அப்படியா?
நீர் வேறும் போன முறை நீர் வந்த நீர் இதுக்குள்ள.
ஓ போன முறை வந்து உங்களுக்கு சொன்னீங்க சுடலைக்கு ரோட்டு தேவைன்னு.
ஓ ஓ
அப்ப நான் சுடலை மாடன் மாதிரி இந்த ரோட்டை முழுக்க உருண்டு பிரிஞ்சு பிரண்டு ஒழும்பி உங்களுக்காக அந்த சேவையை செய்து தந்தேன்.
ஓ அது உங்களுடைய மோட்டர் சைக்கிள்
என்ன இங்க நான் அவ்வளவு வசதி இல்லை, நான் நடந்து வரேன்.
இந்த குப்பையில எல்லாம் என்ன கணக்கு இருக்கா பாரும் பாப்ப நீ.
இல்ல உதவி இல்ல கதைக்கணும் ஐயா கதைக்கணும் விடக்கூடாது விட.
நீர் இந்த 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 இதான் கதைக்கணும், இந்த கதைக்கணும் போ.
இல்ல இல்ல அப்படி இல்லை. நாங்கள் வந்து அன்றைக்கும் டிராக்டர் அனுப்ப நீங்கள் சொல்லி போட்டீங்க இப்போதைக்கு எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை.
ஓ ஓ என்ன? ம்
நாங்கள் வந்து இந்த கதியாலெல்லாம் மட்டும் வட்டி போட்டு தான் எல்லாம் ஏற்ற விடுவோம், சரிதானே?
ஓ ஓ ஓ
அப்ப நீங்க அப்படி சொன்ன அப்புறம் வந்து நாங்கள் திருப்பி டிராக்டர் அனுப்பி இப்ப எல்லாம் வந்து உங்களோட பாதை போட்டு சுடலை வரைக்கும் எல்லாம் போட்டு எல்லாம் செய்தது.
உங்க உங்க வேற புஞ்ச ஆட்சியில வேற இந்த இதெல்லாம் மல்லி இந்த வேக்கில போடு, இந்த வேக்கில ஓடு.
இது என்னன்னு சொல்லுங்க பாப்போம். இல்ல
சத்தியமா நான் இவ்வளவு போட்டு உனக்கு தரேன்.
அப்படியா?
ஓ ஓ
இப்ப என்னன்னு சொல்லுங்க பாப்போம். இது உங்களுக்காக நான் தரவாக கொண்டு வந்த பேக்கு பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கான.
எது எங்களுக்கு இந்த புடுங்கு பாடல் ஒண்ணு மங்கள் தம்பி தேவை இல்லையா பூ தெரியும்.
இங்க வேற இதை புரியுங்க.
நான் உழைக்கிறேன் அப்ப இங்க என்னடா கிடாக்குது, இங்க கிடாக்குது, என்னடா கிடாக்குது, விளங்குது எங்கள்டையும் கிடாக்குது.
இங்க என்ன என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஓ
எங்களுக்கு வந்து மக்கள்கிட்ட வரிப்பணம் உங்களோட காசுகள்கிட்ட நாங்கள் வச்சிருக்கோம்.
ஓ ஓ சரி.
அப்ப நாங்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்யாட்டி நாளைக்கு நீங்க சொல்றீர்கள் வேற உங்க வேற நான் தெரிவு செய்த நான் நீங்கள் தெரிவு செய்யாட்டியும் அப்பா வந்து சொல்லுவீர்கள் நான் தான் தெரிவு செய்தான் தெரிவு செய்த நான்.
ம் ம் நீ ஐயா நான் படிக்காத ஆள் இருந்தாலும் அப்போ தெரியும்.
ஓ ஓ
ஒரு சில விஷயங்களை சொல்றேன் என்னன்னா, இந்த போட் போடக்கு முன்னம் ஏதாவது நீங்கள் அந்த கொடுக்குற இருக்கல்லோ அதுதான் உங்களோட கடைசி குடுவேன்.
ஓ இல்ல என்னண்டா இப்ப ஓ
நாங்களும் அதை நம்பி போட்டுடோன்னு நீங்கள் பிறகு யாருக்குன்னு போட்டு கொண்டு தெரியுங்க, நாங்கள் கையேந்தி கொண்டு நிற்க ஐயா. விளங்குது.
அந்த தெளிவா இருக்கிறானா
அதுக்குத்தானே நாங்கள் உங்களுக்கு அங்க தெரிவு செய்கிறோம்.
என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஓ
உங்களோட கடைசி தெரிவிதா இருக்கணும். உங்களோட பிரதேசத்துக்குள்ள சகல அபிவிருத்தியும் செய்யறது அபிவிருத்தியின் இலக்கும் நோக்கும் என்ற கண்ணை பார்த்தீங்கன்னா தெரியும், விளங்குதோ?
எது? ஓ ஓ
அதே நோக்கத்தோட நான் உங்களை தேடி வந்திருக்கேன்.
அப்படியே உருக்கி வச்சுக்கிறாங்க கள்ள குணங்கள் கோஷ்டிகள் அப்படி இப்படி என்று.
உங்களுக்கு வந்து இல்ல உங்களுக்கு வந்து நிறைய பிள்ளைகள் இருக்கின்ற எனக்கு அங்க தகவல் அறியும் மூல சட்டத்திலே நான் அறிஞ்சேன்.
ஓ
நான் இல்ல பராமரிக்கிறது நான் இப்போ பிள்ளைகளை வந்து படிக்க வேணும், பிள்ளைகளுக்கு சகல வசதியும் கிடைக்க வேணும்ன்றதுக்காக நான் எனக்கு வழங்கப்பட்ட சில பொதிகள், அதாவது பாடசாலை புத்தகங்கள் எல்லாம் உங்களுக்கு இதுக்கு கொண்டு வந்திருக்கேன்.
நான் உங்களை பராமரிக்க சொல்லலையே உள்ளே. ஓ ஓ ஓ ஓ ஓ
இதை மூத்தாள் இருக்கணும். எத்தனையோ ஆண்டு படிக்கிறார் மூத்தாள்?
அது மூத்தது எங்கேயோ படிக்குது, என்ன எத்தனைன்னு தெரியல.
ஆமா கிளம்பிதா
பள்ளிக்கம் போறது மூத்தது, ரெண்டாவதும் போறது.
போறதா? சரி அண்ணா, இதை
இந்த லாவால எத்தனையாம் ஆண்டு படிக்கும்?
உந்தலால் அப்படியே நான் உந்தளவுல 10ஆம் ஆண்டு படிச்சேன்.
ஒன்று 10ஆம் ஆண்டு, அடுத்த இந்த லாவரா படிப்பு அப்ப வலிக்கிட்டு வலிக்கிட்டு போறான்.
நான் முந்தி உந்தலாண்டா படிப்பு முடிஞ்சது, வேலைக்கு அனுப்ப நல்ல கணக்கான வதக்க ஆளாகிறாங்க. இதை புடியுங்க. என்னடா என்னால இயலாது, சுமக்க இயலாது, ஃபுல்லா பேரம்.
வலி. ஆ? ஆனால் இதுதான் உங்களோட கடைசி உதவி என்று எங்களுக்கு தெரியுமா?
ஓ
வடிவா விளங்குதோ?
ஓ
அடிக்கடி வந்து போங்க ஐயா.
ஓ போறங்க போறங்க வரேன்.
இந்த எலெக்ஷன் என்ன?
என்னண்டா என்னண்டா எங்களுக்கும் சில இதுகள் வேணும்.
ம், ஓ
உங்களோட படம் ஒன்று எடுக்கணும்.
விடுங்க, வடிவா விடுங்க.
இந்த பேக்கே வச்சிருவோம். நீங்கள் கேட்டால் நான் இது உங்க எனக்கு தான் இந்த பேக்கு திருப்பி தந்துருவோம்.
ஓ
படத்துக்காக வச்சிருக்கோம்.
ஓ
கேட்டால் உங்களுக்கு ரெண்டு பேக் கொடுத்தா நான் அங்கே அங்கே அதை சொன்னால் தான் அடுத்த முறை உங்களை வேறுமே.
சரி ஐயா. காணும் ஐயா.
இது மாதிரி பேக்கு ரெண்டு பேக் கொடுத்தா கணக்காக போட்டாச்சு. பெரிய சாமான்களை கொடுத்ததா இருக்கட்டும். வெள்ள நிவாரணம் அடுத்த நிதி எனக்கு தான் வெள்ள நிவாரணம். சரத்தை உயர்த்தி கட்டுங்க, அப்பதான் வெள்ள நிவாரணம் தெரியும். ஏன்னா வெள்ளத்துக்கு நடந்து வரைக்க சரம் உயர்ந்து கிடக்குன்றத இதுல காட்டலாம்.
ஓ ஓ அதான் முயற்சி கட்டுறதுல பிரச்சனை இல்லையா?
சரி பொறுங்க வரேன்.
அப்புறம் ஆ ஓ
இங்க பாருங்க எப்படி கையை காட்டுங்க, தெரியுங்க. ரைட்டு.
படம் என்னடா அப்படி தெரியுது கண்ணாடி மாதிரி.
ஆ ஆ அதான் வெள்ள நிவாரணமே.
வெள்ளை வெள்ளை நிவாரணம் என்ன?
வெள்ள சரி ஆ சரி ரைட். இதை கொண்டு இந்த ஃபேஸ்புக்கில் ஓட்டாதான் நாளைக்கு எங்க இந்த ஹோஸ்டலில் பிள்ளைங்க சரி வேகா தான்.
சரி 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 போ.
இல்லை அண்ணன் ஒன்று தான் உங்களுக்கு மற்ற வீடுகளையும் கொடுக்க வேணும். அதுதான் இந்த பேக்.
சரி, நீ இங்கே வேறு ஒரு படம் எடுத்த நீ எல்லாம் அப்புறம் என்ன திருப்பி பறிக்கிற?
ஓ ஓ ஐயா என்னண்டா இப்ப நாங்கள் வந்து உங்கள்கிட்ட தான் படம் எடுக்கலாம்.
என்ன என்ன? ஓ
சிலர் போய்களை படம் எடுக்க விடாங்க.
ஓ ஓ ஓ அது அது அதான் சரி.
என்னதுக்கு என்ன படம் எடுக்கிற நீங்க அப்படி நான் உதவி செய்து போட்டியோன்னு சும்மா குளம் பக்கங்கள் வருவாங்க.
ஓ
அதால உங்களோட படத்தையே நான் அவங்களையும் காட்டுவேன். ரைட்.
ஓ
பாருங்க இவருக்கு ரெண்டு பேக் கொடுத்துக்கிறாங்க.
ஓ
அவைக்கு நிறைய பிள்ளைகள் இருக்கணும். இதுதான் விஷயம் ஏதாவது மற்ற மாதிரி உங்களை மாதிரி மற்றாங்களும் கொடுக்க வேணும்.
சரி போ, நான் கொடுத்து விடு. சரி போட்டோம்.
ஒரு பேக்கை தந்தீங்களா எனக்கு?
அப்போ நான் பக்கத்து வீட்டு மேனேஜிட்டு இல்லை, அப்போ கிளினிக்கு போட்டினா நான் கொடுக்குறேன்.
ஆ என்னடாப்பா குறுக்காலவோ அப்படியா?
நான் கொடுத்து விட்றேன். அப்போ நீ கொரோனா நீ கிளினிக் போட்டினா
ஏன்னா கொடுத்தா அவைகிட்ட இந்த போட்டோ எடுக்கலாம்.
படம் எடுக்கிறேன் என்ன
படம் எடுக்கிறது எனக்கு என்ன நாலஞ்சு படங்கள் எடுத்தா தான் நாங்கள் நிறைய பேர் கொடுத்தான்னு காட்டலாம்.
படம்?
சும்மா வேலை கட்டு உங்களை கொண்டாந்து வந்துட்டு போறாரு
அதுல முன்னுக்கு அவன் அந்த படம் பிடிக்கிறவன் முன்னுக்கு இருக்கிறான், முன்னுக்கு இருக்கிறான் வருதான்.
எவன் இது பேஸ்புக்கில் ஓடணும்டா இரவைக்கு பேஸ்புக்கில் ஓடாத நான் எங்களை பார்ப்பாங்களே சமூகம் அப்படி இப்படி ஆக விளையாட்டு காட்டிக்கொண்டு நிற்கிறீங்க.
இப்ப நீ இங்க அப்படியே நீர் அந்த வீட்டை போட்டு வரும், அந்த வீட்டை போட்டோ எடுத்து கொண்டு போவோம்.
அதுக்காக தான் நான் வந்தது மீனாக்கட்டு. ஆ
அப்படி ஆள் வரும்னா நான் திரும்பி நிக்கிறேன், எடுத்துக்கொண்டு போவோம்.
அப்படின்னா சேட்டையும் சரத்தையும் கலாட்டி மாத்தி போட்டு ரெண்டா எடுக்கலாம்.
அப்படி அப்படி செய்யறேன்டா செய்யும், பிரச்சனை இல்லை.
அப்படியா?
நீர் வலிக்கணும் வலிக்கணும்.
என்னடா கரைச்சலாகிறாரு
ஏ எப்படி வருமானம்?
இவன் ஆக மோசமாகிறான்.
இந்தா மூத்தவனு கொண்டு ரெண்டாவது கொண்டு உள்ளுக்கு மேல சாமான் கிடக்குதா, சாமான் சக்கட்டு இந்தாடி எப்படி புழைக்க தெரியாதுண்டா அங்கள் அப்பவே எப்படி அடி.